வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. வாங்க, நம்ம APK vlogsல பார்த்தீங்கன்னா tamil மருத்துவம் இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா காலகட்டத்தில் மழை காலங்கள் இந்த ஒரு 10 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா புயல் காரணமாக நமக்கு சீதோற்ற நிலை வந்து மாறுபட்டு வருதுங்க. வெப்பத்திலிருந்து குளிர்ச்சியாக வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சளி, காய்ச்சல், வைரஸ் ஃபீவர்கள், இந்த கொசுனாலையும் தொந்தரவு, மழை காலங்கள்னாலையும் தொந்தரவு, தண்ணி வந்து சரியான நம்ம வந்து குடி தண்ணீர் இல்லாதனாலும் இந்த மாதிரி பல வந்து உபாதைகள் இருக்குது. அப்ப நம்ம வந்து மாத்திரையும் இல்லாம மருந்தும் இல்லாம நம்ம எப்படி நம்ம உடலை நம்ம பாதுகாத்துக்க போறோம், இந்த சளியிலிருந்து எப்படி ரிலீவ் ஆக போறோம், மூச்சு திணறிலிருந்து எப்படி ரிலீவ் ஆக போறோம், காய்ச்சல் இருந்து நம்ம எப்படி ரிலீவ் பண்றதை இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, இன்னைக்கு மருத்துவத்திலேயே நிறைய வந்து நிறைய இருக்குது. மாத்திரை மருந்துகள் ஹாஸ்பிட்டல்லாம் போய் நிறைய வந்து படுத்துக்கிட்டு 10 நாள் 15 நாள்ல சிறப்பு பண்ணும். இதுக்கெல்லாம் வந்து அருமையான ஒரு தீர்வு நாட்டு மூலிகைங்க. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து பயன்படுத்தக்கூடிய விஷயம். நம்ம எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. இதை வீட்டிலேயே வந்து உணவே மருந்துங்க. இது எல்லாமே உணவாகவும் நாம பயன்படுத்த போகிறோம். இன்னைக்கு என்னென்ன இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஆடாதொடை இருக்குங்க, அதே மாதிரி வந்து நிலவேம்பு இருக்குங்க, முசுமுசு தலை, அதே மாதிரி தூதுவளை இருக்குங்க, துளசி இருக்குங்க, கற்பூரவள்ளி, வெற்றலைங்க, துண்ணூறு பத்திரி இலை, இந்த மாதிரி வந்து பல மூலிகைகளை வந்து நம்ம வச்சிருக்கிறோம். இந்த மூலிகை பற்றி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், என்னென்ன மூலிகை எப்படி எப்படிலாம் இருக்குன்னு கொடுத்துருக்கிறேன். இன்னைக்கு பொறுத்தளவுக்கு இந்த மூலிகைகளை வச்சு நம்ம உடல் ஆரோக்கியத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ட்டு நம்ம இன்னைக்கு ஒரு கஷாயம் வச்சு இன்னைக்கு எடுத்துக்கலாம்னு இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து அன்றாடம் நம்ம காலையில் வந்து டீ காஃபி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த கஷாயத்தை நீங்கள் எடுத்துக்கிறது ஒரு சால சிறந்தது. அப்படி இந்த மூலிகைலாம் எதுவுமே கிடைக்கல, நான் என்ன சார் செய்யணும் அப்படின்னும் போது நாட்டு மருந்து கடையில் கிடைக்க நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நிலவேம்பு கஷாயம் பவுடர் வாங்கி வச்சுட்டு வாரத்தில் 2 நாள் 3 நாள் ஒரு 50 ml வீட்டில் கண்டிப்பாக எடுங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னே எடுங்க. அதே மாதிரி காலையில் ஒரு 50 ml எடுங்க. வருமுன் பாதுகாப்பு. இது எப்படி நம்ம வைரஸ் காய்ச்சல் வருது, மூச்சு திணறல் எப்படி வருதுன்னா ஃபர்ஸ்ட் வந்து உடல் சோர்வாகுங்க, பசியின்மை, பசி எடுக்காதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாடி பெயின், கை காலில் மூட்டு மூட்டுக்கு வலிக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு காய்ச்சல் வருதுன்னு அர்த்தம். முடிந்த அளவுக்கு காய்ச்சல் வந்ததுன்னா உணவை அவாய்ட் பண்ணிருங்க. வெறும் வயிற்று அடக்கிற இருங்க, தப்பு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சி எடுத்துங்க. நல்லா வந்து புழுங்கரிசியை வந்து வறுத்து மிக்சியில் அடிச்சு கஞ்சி ஒரு 2 நாளைக்கு தொடர்ந்துடுங்க. வயிற்றை எம்டியே வைங்க. எந்த நோய் நொடியா இருந்தாலும் சரி கண்டிப்பா 2 நாள் இருந்து 3 நாள்ல போயிடும். அதுக்கு மீறி இருந்ததுன்னா நமக்கு வந்து ரத்தத்துல ஏதோ பாஸ் ஆயிருக்குது, இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு நல்ல மருத்துவரை அணுகி ஆலோசனை கேட்டு உடலை ஆரோக்கியமா வச்சுக்கணும். இப்ப நாம வருமுன் பாதுகாத்துக்குவோம் அப்படின்றதான் சரி. வந்தாலும் நம்மளால சரி பண்ண முடியும்னாலும் சரி இந்த கை வைத்தியத்தை பண்ணலாம். இது மாதிரி கஷாயம் போட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 நாளில் வந்து காய்ச்சல் சரியாயிரும், வறட்டு இரும்பல் சரியாயிரும், கோழைகள் வந்து சரி பண்ணலாம், வீசிங் ப்ராப்ளத்தை சரி பண்ணலான்றதை இன்னைக்கு இது இந்த தொகுத்து நம்ம பார்க்க போறோம். இதுக்கெல்லாம் என்னென்ன சேர்த்தணும்னா நம்ம சொல்லக்கூடிய மூலிகைகளை அனைத்தும் சேர்த்துக்கிட்டு இதோட சிறிதளவு மிளகு, அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், விரலி மஞ்சளை இடிச்சு மஞ்சத்தூள், இதை மட்டும் எடுத்து நம்ம வந்து கஷாயமா எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து உள்மருந்து. நம்மளை பாதுகாப்போம், நமக்கு எந்த உடைய சைடு எஃபெக்டும் வராது, மீண்டும் நமக்கு வந்து இந்த வைரஸ் ஃபீவர்லாம் வராது, சளி பிடிக்காது, உடல் ஆரோக்கியமா இருக்கிறது தான் என்னுடைய தாட்டு. இந்த மாதிரி எடுத்துங்க.
ஒவ்வொன்றும் தொகுத்து நீங்கள் வந்து சூப்பாகவும் எடுத்துக்கலாம், கஷாயமும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மூலிகைகளும் உங்களுக்கு என்ன மூலிகை கிடைக்குதோ அதை பயன்படுத்த சால சிறந்தது. ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் ஒவ்வொரு வேலைகளை கொடுக்கும். இப்போ நமக்கு குளிர்ச்சி ஆயிடுச்சு, கோல்டு ஆயிடுச்சு, நிறைய சளி வந்துன்னா தூதுவளை வந்து சூடு. நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே ஹீட்டான பொருளை தான் இப்போ எல்லாமே வச்சிருக்கிறேன். குளிர்ச்சியான பொருள் கிடையாது, ஹீட்டான பொருள். துளசியும் சூடுதான், ஆடாதொடையும் சூடுதான், வெற்றிலையும் சூடுதான், கற்பூரவள்ளியும் சூடுதான். இதெல்லாம் வந்து உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல். இது நார்மலான விஷயம். நம்ம பாடியில் இருக்கிற சளிகளை வந்து வெளியேற்றும், கோழைகளை வெளியேற்றும். நுரையீரலில் வந்து கோழைகள் சுற்றி இருந்ததுன்னா மூச்சு விட முடியாது, வீசிங் ப்ராப்ளம். மழை காலத்தில் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மழைக்காலம் முடிகிற வரைக்கும் சூடான உணவுகளை எடுத்துக்கங்க. ஜீரண சக்தி ஆகாத உணவுகளை எடுக்காதீங்க, மாமிசத்தை உட்கொள்ளாதீங்க, காரத்தை அதிகமாக எடுக்காதீங்க, உப்பை குறைச்சி எடுத்துங்க, மிளகு ரசம் வச்சுக்கங்க. இந்த மாதிரி நிறைய வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. சொல்லப்போனால் அப்படியே சொல்லிட்டு இருக்கிறான். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஜீரண உறுப்புகளுக்கு வந்து இடம் கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து தூதுவளை கொஞ்சம் எடுத்துக்கிறோம், சரிங்களா? தூதுவளை நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிறேன். தூதுவளை ரெண்டு எடுத்துக்கலாம். இப்போ அளவை பொறுத்தவரை இவ்வளோ அளவுலாம் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் உறுப்பினர்கள் எப்படி இருக்கிறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவு எடுத்துக்கலாம். தூதுவளை ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். ஒரு 4 பேர் 3 பேர் இருக்கிறோம், அது அளவு குறைவாக எடுத்துக்கலாம். தவறுதெல்லாம் கிடையாது. இதில் வந்து அளவு அதிகமாக எடுத்தீங்கனாலும் எந்த தொந்தரவும் வராது. இந்த tamil மருத்துவத்தை பொறுத்தளவுக்கு யாருக்கும் சொர வராது. இதை வந்து ரசமாக வச்சுக்கிறோம். நீங்கள் வந்து குழஞ்ச சாதத்தில், சூடான சாதத்தில் எடுத்துக்கணும். இப்போ நிறைய காய்ச்சல் தொந்தரவு இருக்கிறது, இதை கஷாயம் மட்டும் எடுத்துக்கங்க. கற்பூரவள்ளி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் 2-3 பேர் இருக்கிறோம். இதை பாருங்கள், நாம் ஒரு 4-5 இலை போடலாம், தப்பு கிடையாது, சரிங்களா? இது கற்பூரவள்ளி எல்லாம் வந்து நம்ம கழுவி வச்சுங்க. இதை டெய்லி நீங்கள் மென்று சாப்பிட்லாம். நமக்கு சளி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, எல்லா வியாதிகளையும் போக்கக்கூடிய ஆற்றல், தோல் சம்பந்தப்பட்ட வியாதி எல்லாமே. இந்த வந்து கற்பூரவள்ளியை தேன் கலந்து சாப்பிட்டீங்கன்னா மலத்தை இலக்கி கொண்டுட்டு போங்க, எந்த தொந்தரவும் வராது. இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை, நம்ம ஒரு வெத்தலை எடுத்துக்கலாங்க, சரிங்களா? போட்டுக்கலாம், எடுத்துக்கலாம், வச்சுக்கலாம். அடுத்து திருநூறு பத்திரை, இதுவும் ஒரு துளசி வகையை சேர்ந்ததுங்க. இதே வந்து டெய்லியும் கழுவிட்டு அப்படியே மென்று ருசிச்சு எடுத்துங்க. இப்போ இன்னும் 2 இலை போட்டுக்கலாம். திருநூறு பத்திரியை மென்று வச்சு நான் மென்று சாப்பிட்டேன், ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இதை மென்று சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு, சரிங்களா? இப்போ துண்ணூறு பத்திரி போட்டாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா துளசி, துளசி ஒரு சிறிதளவுக்கு எடுத்துக்கலாம், சரிங்களா? நாட்டு துளசி கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்றதுல எந்த எஃபெக்ட் வராதுங்க. தொடர்ந்து துளசி எடுத்துக்கூடாதுன்னு மட்டும் நான் சொல்கிறேன், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடாதொடை. ஆடாதொடை பார்த்தீங்கன்னா ஒரு இலை போட்டால் போதும். எங்கள் 3 பேர்த்துக்கு வந்து ஒரு இலை இருந்தால் போதும். ஒரு ஆளுக்கு வந்து ஒரு அரை இலை காய் இலை இருந்தால் போதும். ஆடாதொடையை பொறுத்தளவுக்கு கசப்புத்தன்மை அதிகமாக கிடைக்கும். அதனால் நிறைய எடுக்கிறதுனால தவறுது கிடையாது. மலத்தை வந்து இலைக்கு மோஷன் போக முடியாதவங்க இதை கஷாயம் எடுத்துக்கலாங்க. மலத்தை இலைக்கு அப்போ கஷாயம் எடுக்கணும் 2 இலை எடுத்துக்கணும். பேதி மாத்திரை சாப்பிட வேணும். 2 இலை நல்லா எடுத்துட்டு மலத்தை கழுவி எல்லாம் சுத்தமாக குடலவே சுத்தமாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் 2 இலை சாப்பிட முடியாது. முடிஞ்ச அளவுக்கு கஷாயம் பண்ணி டெய்லிங்கிறம் குடிங்க, சீக்கிரமாக ரிலீவ் ஆகும். இந்த மூச்சு வாங்கிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்க, இழப்புன்னு சொல்லுவோம், ஏங்கல்னு சொல்லுவோம், ஆஸ்மான்னு சொல்லுவோம். அவங்களுக்கு ஒரு சிறந்த மருந்துங்க இது. ஆடாதொடை பயன்படுத்திங்க. சப்போர்ட், அருமையான சப்போர்ட் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலவேம்பு. நிலவேம்பு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு அரை இலை எடுத்துங்க, ஒன்றுக்கிற வேண்டாம், அரை இலை எடுத்துங்க, ரொம்ப சிறப்பு. எந்த நமக்கு வந்து அரிப்பு உடலில் வந்து எந்த அரிப்பும் வராதுங்க, தோல் வியாதி வராது, உள்புண்ணு வராதுங்க, கரப்பான் வராது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 இலை 3 இலை போட்டலாங்க, சரிங்களா? இதே போதும், ஏகப்பட்ட பவருங்க. ஏன்னா ஒரு ஆளுக்கு ஒரு இலை ரேஷியோ தான் நான் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? இப்போ இதை நம்ம காய வச்சு பவுடர் பண்ணி டெய்லி உடலில் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா இந்த சர்ம வியாதிகள்லாம் போகும். நான் இதை தனியாக ஒரு வீடியோ போட்டுருக்கிறேன். சிறியானங்கையுடைய வீடியோ தனியாக கொடுத்துருக்குற பாருங்கள். தனியாக நிறைய பிடிங்கிட்டு வந்து நிழலில் உதத்தி பவுட்ரு பண்ணி இதோட நிறைய மிக்ஸ் பண்ணி குளிர் பவுடரை குப்பைமேனி இலையை இதோட சேர்த்து குளிர் பவுடர் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி தேய்ச்சி குளிச்சிங்கன்னா அரிப்பு ஒரு பொழுதும் அரிப்பு வராது, இன்ஃபெக்ஷன் ஆகாது. எதுக்கு? கை கிச்சி, கால் கிச்சி, துடைக்கிச்சி, மார்பகம், உள் சைடு இதெல்லாம் அரிப்பே அறவே வராது. இந்த மாதிரி நிலவேம்புடைய தலையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மொசு மொசு தலைன்னு சொல்லுவோம். உங்களுக்கு எல்லாம் பார்த்துருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும். தெரியலனாலும் நம்ம வீடியோவில் மொசு மொசு தலை எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்குங்க, சரிங்களா? இப்போ இதுவும் ஒரு சூடு தன்மை. நம்ம கொடுக்கறது எல்லாமே உஷ்ணமான தன்மை. உடல் சூடாக இருக்கிறவங்களுக்கு இது கொடுக்கலாம்னு ஒரு கேள்வி கேட்குது. இது எல்லாருமே எடுத்துங்க. நான் சொல்லக்கூடிய வியாதிகளை அனைத்தும் குணப்படுத்துறதுக்காக இன்னைக்கு மழை காலன்றதுனால உங்களுக்கு எல்லா பதிவு இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வீடியோ வேண்டாம் அப்படின்றதுக்காக எல்லா மூலிகைகளும் சேர்த்து நான் ஒரே வீடியோவில் நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து தனித்தனியாகவும் நீங்கள் கஷாயம் வச்சு சாப்பிட்லாம். நான் சொல்லக்கூடிய மூலிகை வந்து ஒவ்வொன்றையும் நீங்கள் டெய்லி சாப்பிட்லாம், தவறுதல் கிடையாது. இது எல்லாமே சேர்த்து சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாமே சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய 2 நாளில் 3 நாளில் இந்த ஃபீவர்லாம் போயிடும். இருந்தாலும் இந்த கஷாயம் நான் வந்து ஒரு நாளைக்கு 365 நாளைக்கு 365 கஷாயம் வச்சு சாப்பிட்லாம்னு சொல்லியிருக்கிறது இந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன். ஒவ்வொரு மூளைங்களும் ஒவ்வொரு நாளைக்கு கஷாயம் எடுத்துங்க. இதை வந்து டீயாக வந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? இப்போ நாம் இதெல்லாம் போட்டுட்டோம். இதோட என்ன சேர்த்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு ஒரு கொஞ்சோண்டு, சரிங்களா? இப்போ இந்த மிளகு 2 போட்டுக்குவோம். இது எல்லாமே சும்மா ஒரு கொட்டி ஒரு மிளகு பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 மிளகு சேர்த்து போட்டுங்க, தப்பு கிடையாது.
மிளகை நீங்கள் எவ்வளோ அளவு சேர்த்தனாலும் உங்களுக்கு காமாலை, வரக்காமாலை, ஊதுக்காமாலை, மஞ்சக்காமாலை, கை கால் வீக்கம், உடல் சோர்வு, உடல் பெயின், இது எல்லாத்தையும் குறைக்கக்கூடிய மிளகுக்கு. மிளகு ரசம், நீங்கள் மிளகு எதாக இருந்தாலும் சரி, சாதம் மிளகு சாதம், மிளகும் நெய்யும், மிளகை பவுடர் பண்ணி சாதத்தில் போட்டு நெய் கலந்து சாப்பிடுங்க. நான் சொல்லக்கூடிய வியாதி அத்தனை போகும். சளி பிடிக்காது, கோழை தானே வெளியில் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சளி இலக்கி மூக்கு வழியாகவும் மோஷன் வழியாகவும் சளி போகும். மிளகுக்கு அவ்வளோ ஆற்றல் உண்டு. அதோட சிறிதளவுக்கு வந்து மஞ்சள் கொதிக்கும் போது கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இதெல்லாம் வந்து அரைச்சிக்கிட்டு நம்ம வந்து கஷாயம் பண்ணிவிட்டு நம்ம வந்து குடிக்கும் போது தொடர்ந்து இதை பார்க்கலாம். பாருங்கள், நல்லா இடித்து ஒன்றா ரெண்டாக இடித்து வச்சுருக்குது. மிக்சியில் இருக்கிற நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு கல்லுலேயே இடித்து போட்டுக்கிறேன். இதோட நம்ம என்னென்ன சேர்த்துன்னு சொல்லியிருக்கிறேன்னா சீரகம், மிளகு, வரமல்லி, பூண்டு. சரிங்களா? போதிய அளவுக்கு ஒரு சிறிதளவு உப்பு. இதெல்லாமே ஒரு மருந்து தாங்க. இந்த உப்பு ஏன் அப்படின்னா இந்த கோழைகளை வந்து லூஸ் பண்ணி வெளியில் கொண்டு வந்துடும் சீக்கிரமாக உப்பு. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், காலையில் எந்திரிச்சதையும் சுடுதண்ணியில் கல்லுப்பு போட்டு இதமாக அப்படி ஒரு 5-6 முறை கொஞ்சம் தண்ணி உள்ளார போயிட்டாலும் கோழை வெளியில் வந்துடும். அப்போ உங்களுக்கு மூச்சு விடுறதுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி வகையில் நிறைய விஷயங்களை கொடுத்துருக்குற மிளகு இருந்து சீரகம் இருந்து இப்போ எல்லாமே நம்ம கசப்பு தன்மையாக கொடுக்கறதுனால குடிக்கிறதுக்கு ஒரு இதாக இருக்கும். அதனால் இதுவும் ஒரு வகை மூலிகை, அதோட சேர்த்து குடிக்கிறதுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய வியாதிகளை வந்து சீக்கிரம் முற்றிலும் நம்ம தீர்க்க போகிறோம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து தண்ணி நல்லா காஞ்சிட்டு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து தண்ணியை நல்லா காய வச்சுங்க. இடித்து கஷாயமாக இந்த அப்படியே வந்து ஜூஸாக எடுத்துக்கிற நீங்கள் பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது, சிரமம் கிடையாது. இதை போட்டு வடிச்சுக்கலாம். இப்போ வந்து எல்லாமே இடிச்சு வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ இது என்னுடைய நண்பர் தோட்டத்திலேருந்து நிறைய பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். அவருக்கும் ஒரு சூப்பு கொடுக்கணுன்ற முறையில் வந்து இப்போ 4 பேர்த்துக்கு சூப்பு. சரிங்களா? முதல் உங்களுக்கு 3 பேர் சொன்னேன். இப்போ உடனே ஞாபகம் வந்துருச்சு, நம்ம நண்பர் கேட்ட ஞாபகம் வந்துருக்கு. ஏன்னா அவருடைய தோட்டத்தில் தான் இத்தனை மூலிகைகளை அவர் வளர்த்திட்டு இருக்கிறாரு. இதே மாதிரி நாமளும் ஒரு தோட்டத்தில் இந்த மூலிகைகளை நம்ம பராமரிக்கணும். நம்ம சங்கதிகளுக்கு எல்லாத்துக்கும் இதை தெரியணும். முன்னோர்களுடைய மூலிகை வந்து மறைஞ்சு போகக்கூடாது. tamil மருத்துவம் மீண்டும் வளரணும். சரிங்களா? இப்போ தண்ணி காஞ்சிட்டு இருக்குது. நம்ம இதெல்லாம் அப்படியே நல்லா வேகட்டும். சரிங்களா? உப்பு நம்ம சிறிதளவுக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ளார போட்டுக்குவோம். கொஞ்சம் அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்குவோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள். நான் சொல்லியிருக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு விரலி மஞ்சள் பயன்படுத்தணும். போதும். சரிங்களா? எல்லாமே மருத்துவம் தாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கை கால் பெயின், உடல் சோர்வு, பசியின்மை, வாமிட்டு, சளி, வீசிங் ப்ராப்ளம், மூச்சு திணறல், மூட்டுக்கு மூட்டு வலிக்கிறதுக்கு, வைரஸ் ஃபீவர் காய்ச்சல், இது எல்லாமே குணமாகிறது இந்த பட்ட மூலிகைகளை நான் கொடுத்துருக்கிறேன். எதுவுமே இல்லைனாலும் வாரம் ஒரு முறை இந்த மூலிகத்தை எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு கஷாயம் எடுத்துக்கங்க. உடலை ஆரோக்கியமாக இருக்கும். மாத்திரை வேண்டாம், மருந்து வேண்டாம், செல்ஃபாக நம்ம உடலை பாதுகாத்துக்கலாம்.
அருமையான ஒரு மருத்துவங்க. இந்த மாதிரி இந்த மூலிகைகளை பயன்படுத்தி நிறைய எடுத்துங்க, உடலுக்கு ஆரோக்கியம் வரும். சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. இது உணவே மருந்து. இப்போ நான் கொடுத்துருக்கிற பொருள் எல்லாமே உணவே மருந்து. எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய பொருளை தான் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. நம்ம ஆயிலையும் ஆரோக்கியமாக வாழுவோம். நம்ம வந்து அடாத மழை பெய்ந்தாலும் விடாத மூலிகைகளை வந்து பயன்படுத்தி நம்ம உடலை பாதுகாத்துக்கலாம். மழை வந்துருச்சு, இது வந்திருக்குன்னு நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? நல்லா கஷாயம் இறங்கின பின்னால நம்ம வடித்து இந்த வீடியோ வந்து தொடர்ச்சி பண்ணுவோம். சரிங்களா? நம்ம ஏன்னா வந்து வடிச்சுட்டா உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு இதாக இருக்கும். இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெதுவாக வந்து தெளிஞ்ச பின்னால் குடித்தாலும் அந்த கீழே வந்து இதெல்லாம் போயிடும். நமக்கு வந்து கஷாயம் ரெடிங்க, சூப்பு ரெடிங்க. இந்த மாதிரி நம்ம கஷாயமுன்னு சொல்லலாம், சூப்புன்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ சூடாக இருக்குது, அப்படியே கொஞ்சம் ஆட்டுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா வருமுன் பாதுகாப்போம். எதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நம்பிக்கை இருக்கணும். என்றைக்குமே ஒரு நம்பிக்கை இருக்கணும். நம்ம உடல் சரியாயிரும், காய்ச்சல் வந்துருச்சு, சளி வந்துருச்சு அப்படின்னு கவலைப்படக்கூடாது. எந்த நோய்கள் வந்தாலும் கவலைப்படக்கூடாது. எல்லாமே கடந்து போகும், நமக்கு இப்படி இருக்காது. நம்பிக்கை இருந்தாலே 50% நோய் நொடி இருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். மாத்திரையும் இல்லாமல் மருந்து இல்லாமல் சரியாக இருந்தால் என்னுடைய தாட்டு. சரிங்களா? ரெடி. இவ்வளோதாங்க. இந்த மாதிரி கஷாயம் எடுத்துக்குங்க. நம்ம உடல் ஆயிலையும் ஆரோக்கியத்தையும் காத்துக்குவோம். சாமி இந்தாங்க, எப்படி இருக்குன்னு மட்டும் குடிச்சு பார்த்து சொல்லுங்கள். சூடாக எப்படி இருக்குன்னு குடிச்சு பாருங்கள். அம்மாவுக்கு ஒன்று கொடுத்துங்க, நான் ஒன்று கொடுத்துட்டு இதை குடிச்சிட்டு இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். அப்படியே இதமாக இருக்குங்க. குடிக்கிறதுக்கு வந்து இதமாக இருக்கும். மூச்சுத்திணறலேருந்து சிரமப்படுறவங்களுக்கு இது ஒரு சிறந்த விஷயம்னு சொல்லுவேன். பாடி பெயின், கை கால் பெயின்லேருந்து கை கால் நடுக்கம், குளிர் பிடிச்சிருக்குது, தொண்டை கரகரப்பு, வறட்டு இரும்பல், சளி, கோழை, மூக்கில் நீர் வடிகிறது, இதுக்கு ஒரு சிறப்பாக இருக்குங்க. எந்த சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க உங்களுக்கு. வந்து இது எல்லாமே உணவே மருந்துங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய விஷயம் அனைத்தும் உணவே மருந்து. வெற்றிலைக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க, மிளகுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க, இந்த தூதுவாழைக்கு ஒரு அவ்வளோ பவர் இருக்குங்க. இந்த தூதுவாழை உடல் உஷ்ணத்தை கொடுத்து சளியை வந்து கரைச்சக்கூடிய ஆற்றல் இந்த தூதுவாழைக்குங்க. தூதுவாழை வந்து மாத்திரை கிடைக்குங்க, நிறைய தூதுவாழை மாத்திரை கிடைக்குங்க, பவுடர்லாம் கிடைக்குங்க. நல்லா சூடாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து தகவல் நிறைய உங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் எனக்கு பரிமாறுங்க. உங்களுக்கும் நான் கொடுக்குறேன். தெரியாத விஷயத்தை வந்து நீங்களும் எனக்கு சொல்லிக் கொடுக்கலாம், நானும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு ஏற்றுக்கிட்டு நம் உடல் வலிமையை வச்சுக்கணும். மீண்டும் நாளை சந்திப்போம் நாளொரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க.